ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் நடராஜ பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து உன்னை நலமாகவும் வளமாகவும் வாழ வைக்க வேண்டும் என்றதே இந்த அப்பனின் எண்ணம் என் தங்கமே. இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல், என்னை தவிர்த்து விடாதே என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னை பிரிந்து வாழும் உன் துணையின் வாழ்க்கை இப்பொழுது அவர் மனதில் இருக்கின்ற அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் இந்த கடிதத்தின் மூலமாக எனக்கு அனுப்பியிருக்கின்றார் என் தங்கமே. நீ இப்பொழுது உன் துணைக்காக வேண்டுகின்றாய். உன்னை பிரிந்து சென்ற அவருக்காக நீ வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். உன்னை புரிந்து கொள்ளாமல் மேலும் மேலும் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டே உன்னை காயப்படுத்தி கவலைப்படுத்தி இருக்கின்றார் அல்லவா? கவலைப்படாதே, நான் அவருக்கு புரியும்படியாக வகையில் அவருக்கு அனைத்தையுமே புரிய வைப்பேன் பிள்ளையே. நீ கவலைப்படாமல் இரு தங்கமே. அனைத்தையும் புரிந்து அவரே உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். நீ புரிய வைக்க வேண்டாம் என்று கால சூழ்நிலையை கடினமாக்கி விடாதே. நீ புரிய வைக்க வேண்டும் என்று பிள்ளையே. நீ எதிர்மறையாக நினைத்து விடாதே. நீ எதிர்பார்த்தபடியாக ஒன்று வரப்போகின்றது. தயாராக இரு என் பிள்ளையே. உன் அறிவையும் திறமையும் வெளிப்படுத்த வாய்ப்பு ஒன்று வரப்போகின்றது என் தங்கமே. நீ என்னிடம் கோவித்து உன்னை நீ கவலைப்படுத்தாதே. என்னையும் நீ வழிபடாமல் இருந்து விடாதே. உனக்கு எதையுமே எதிர்கொள்ள சக்தி நான் கொடுப்பதற்கு மூல காரணமாக இருப்பது உனது ஒவ்வொரு பிரார்த்தனைகளும் ஒவ்வொரு வேண்டுதல்களும் வழியாகத்தானே இதுவெல்லாம் சுலபமாக மாறுகின்றது என் பிள்ளையே. எனக்கே இது தெரிகின்றது, உனக்கும் இதை புரிய வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். புரிந்து கொள். என்மேல் கோபிப்பது பெரிதல்ல. என்னை வழங்காமல் விட்டு விடாதே. வணங்காமல் விட்டாயானால் உனக்கானது உன்னை வந்து சேராது என் பிள்ளையே, என் குழந்தையே. என்னை பிரார்த்திப்பதை நீ என்றுமே நிறுத்திவிடாதே என் குழந்தையே. காலம் மாறும் தங்கமே, காட்சிகள் மாறும். நாளையே வெற்றி உனக்கு உதயமாகும். நல்லதே நடக்கும். நீ பிரிந்து வாழும் உன்னுடைய துணையின் வாழ்க்கை.
உன்னுடைய வாழ்க்கை துணையும் நான் என் துணையை பிரிந்து கஷ்டப்படுகின்றேன், கவலைப்படுகிறேன், என்னையும் என் துணையையும் சேர்த்தி வையுங்கள் அப்பா நீங்கள் என்று அவரும் கதறிக்கொண்டே இருக்கின்றார் பிள்ளையே. எங்கள் இருவரையும் ஒன்று சேர்த்து இந்த வாழ்க்கையை வெகு நாட்கள் நாங்கள் இருவரும் சேர்ந்து வாழும்படி எங்களை வழி செய் அப்பா என்று என்னிடம் கூறி கவலையிட்டு கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. பல வருடங்கள் உன்னோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் உன் துணை. அவர் மனதிலும் பல ஆசைகளும் பல கனவுகளும் உன்னோடு சேர்ந்து அடியெடுத்து வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார் குழந்தையே. நீ கவலைப்படாதே என் தங்கமே. அவருக்கும் உன்னை பிரிய வேண்டும் என்பது எண்ணம் கிடையாது. உன்னுடனே சேர்ந்து வாழ வேண்டும். நீயே அவருக்கு துணையாக நிற்க வேண்டும். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் நீங்கள் இருவரும் ஒரே இடத்தில் இருந்து அதை அனைத்தையும் சமாளிக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் கனவு கோட்டையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என் பிள்ளையே. ஏதோ ஒரு கடினமான கால சூழ்நிலையால் நீங்கள் பிரிந்து விட்டீர்கள் தங்கமே. ஆனால் அவர் மனதில் அனைத்து காயங்களும் ரணங்களும் ஆறி உன் மீது இப்பொழுது அவ்வளவு காதலையும் அன்பையும் வைத்து காத்திருக்கிறார் பிள்ளையே. பிரிவதெல்லாம் நிரந்தரம் கிடையாது என்பதை தெரிந்து கொண்டு காயங்களுக்கு மருந்து போட்டு இருவரும் சேர்ந்து வாழும்படி இந்த அப்பன் ஆசைப்படுகின்றேன் என் குழந்தையே. பிரிவதற்காக வருத்தத்தை நான் கொடுத்ததும் பிரிந்து நீ வருத்தப்பட்டதையும் மன்னித்துவிடு என்று இருவரும் சமாதானமாக அனைத்தையும் செய்து முடியுங்கள் என் குழந்தைகளே. இன்னும் இது போன்ற பலவிதமான வாழ்க்கையில் சில சில பிரச்சனைகள் வரலாம். இருவரும் சேர்ந்து ஒரே இடத்தில் இருந்து யோசித்து சமாளிக்க பழகுங்கள் என் தங்கங்களே. உன்னை பிரிந்த வருத்தத்தை உன் துணை இன்னும் அனுபவித்துக் கொண்டேதான் இருக்கின்றார். நான் அப்பன் அனைத்தையும் பார்க்கின்றேன் என் தங்கமே. உன் சோதனைகளையெல்லாம் விலக்கி விடுகின்றேன் என் குழந்தையே. உன் துணையின் கடிதத்தில் இதுதான் இருந்தது என் பிள்ளையே. அவரின் எண்ணம் முழுவதும் நீயாகவே இருக்கின்றாய் என் தங்கமே. கஷ்டங்கள் எல்லாம் துடைத்து உனக்கு இன்பமான வாழ்க்கையை கொடுப்பதே இந்த அப்பனின் எண்ணம் தங்கமே. அவரும் உன்னுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டும்தான் இருக்கின்றார் என் தங்கமே. அப்படி இருப்பதன் என் குழந்தையும் அப்படியே இருக்கின்றார். என்ன வேண்டும் என் குழந்தைக்கு இதுவெல்லாம் நன்றாக தெரியும் என் பிள்ளையே. கூடிய விரைவில் நீங்கள் இருவரும் இணைய போகின்றீர்கள். இணையும் தருணம் உன் அப்பன் அழைத்து வர போகின்றேன். நிச்சயம் வருவார் தங்கமே. அவருடைய மனம் எவ்வளவு மாறி இருக்கின்றதென்று உனக்கே புரிந்திருக்கும். உன்னை அவ்வளவு கஷ்டங்களும் காயங்களும் படுத்தியவர் உன்னையே அவர் தேடி வரப்போகின்றார் என் தங்கமே. உனக்கு தெரியாத நிச்சயங்களை நிச்சயமான மனதிற்கு தேவையான சிந்தனைகளை கொடுப்பேன் என் தங்கமே. உன் மனதை நிம்மதியடைய செய்வேன், மகிழ்ச்சியடைய செய்வேன். அவரும் நீயும் சேர்ந்து வாழும் அந்த இனிமையான தருணம் வரும்படி உன் அப்பன் செய்ய போகின்றேன். உனக்கு நல்லதொரு காலத்தையும் நல்லதொரு வாழ்வையும் கொடுக்க போகின்றேன். உங்கள் இல்லத்தில் நிறைய போகின்றது மகிழ்ச்சியும் இன்பமும் அன்பும் காதலும் என்று உங்கள் இல்லமே ஒளிமயமாக ஜொலிக்கப் போகின்றது என் தங்கமே. உன் அப்பன் நான் உங்கள் இருவருக்கும் சேர்த்து வைப்பேன். உங்கள் இருவரையும் மகிழ்ச்சிப்படுத்துவேன். நீங்கள் இருவரும் ஒரு மனதாக இருந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என் பிள்ளைகளை. நான் இருக்கின்றேன் உங்கள் இருவருக்கும் துணையாக. உங்கள் இருவருக்கும் என்னுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமான அன்பும் என்றும் இருக்கும் பிள்ளையே. எதற்கும் கவலைப்படாமல் கண்கலங்காமல் வருத்தப்படாதீர்கள். நீங்கள் இருவரும் நினைப்பதும் ஒன்றுதான் என் பிள்ளையே. நீயும் உன்னை துணையும் சேர வேண்டும் என்றுதான் நினைக்கின்றாய். அவரும் உன்னை சேர வேண்டும் என்றுதான் முழுமனதாக நினைத்து கொண்டிருக்கின்றார் பிள்ளையே. இதை நடத்தி வைக்க உன் அப்பன் அனைத்தையும் செய்து உங்களை நிச்சயம் சந்திக்க வைத்து உங்கள் இருவரையும் வெகு விரைவில் சேர்த்து வைப்பேன் பிள்ளையே. அவர் உன்னை தேடி வரும்படியாக நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் நடத்தி வைக்கப் போகின்றேன் என் தங்கமே. நான் இருக்கின்றேன், கவலைப்படாமல் இருங்கள். நல்லதே செய், நல்லதே நினை, உனக்கும் நல்லதே நடத்தி தருவேன் உன் அப்பன் நான். ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக.